அதிகாலை நேரத்திலே நம்ம சொந்த ஊரான மதுரை நோக்கி போனால் என்ன, பசியும் தாகமும் அதிகமாக எடுத்துக்கொண்டே இருக்கிறது. ஆமா, சுற்றுமுற்றும் பார்க்கும் பொழுது எதிரில் ஒரு சத்திரம் தென்படுகிறது.
ஆ.
இந்த சத்திரத்தை பார்த்தால் நாம் தங்கி ஓய்வெடுத்து செல்வதற்கு மிகவும் வசதியாகத்தான் இருக்கும். யாரோ ஒருவர் வந்து கொண்டிருக்கின்றார். அவரிடத்தில் நேரடியாக சந்தித்து நாம் தங்க வந்திருக்கின்ற விவரத்தை அவரிடத்தில் எடுத்து கூறினால்தான் நமக்கு வழி கிடைக்கும். யாரா?
டேய், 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 டேய். ஆ, டேய், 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 டேய். சுண்ணாம்பு அடிக்க சொன்னா சுண்ணாம்பு அடிடா. அங்கே சிட்டாள வேடிக்கை பார்க்குறேன்.
யார்ட்டியா பேசிட்டு இருக்கீங்க?
பாருங்க, மேல சுண்ணாம்பு அடிச்சுக்கிட்டு
ஆ.
ஏய் மெவ்வி, ஏய்.
சுண்ணாம்பு அடிச்சு கொடுக்குற சிட்டாளு அந்த பொம்பளை நோட்டம் விட்டுட்டு இருக்கான்.
ஆ. அடி
எல்லாரும் ஆமா, கால் தவறி விழுந்துரும்.
கால் தவறிச்சுன்னா என்ன வருது? அப்புறம் கடைசியில என்ன வருது?
ஆ.
நம்ம பேர்ல வந்து முட்டும்.
ஆமா.
யாரா விட்டா?
ஆ, யார் அதில் விட்டா?
இவன் தான்டா விட்டான்.
எதுல?
தானே தெரியும் யாரு.
ஆனா ஆளுங்களையப்பா வேலை செய்யறதுக்கு.
அப்படி சொல்லு. ஆ, வேலை யாரு?
ஆமா சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ.
நீ நேத்து வந்து தங்கினியல்ல?
நேற்று வந்து என்னது?
தங்கினியல்ல?
ஆமா.
ஒரு ஆள் தங்க வந்தா 24 மணி நேரம் தான்.
ஆமா.
புறப்படு, நீ
நான் கிளம்பிடுறேன்.
புறப்பட்டுட்டே இருக்கணும்.
ஆ, சரி.
ஆமா.
ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா.
மகாராஜா போல இருக்கு. ஐயோ சாமி,
ஐயா வணக்கம். அண்ணே வணக்கண்ணே. உங்களை தான் பார்க்கணும்னு வந்தேன். ஐயோ ரொம்ப குறையிறீங்க. இல்லை அண்ணே போதும், உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், பார்த்துட்டேன். ஆனா எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
என்ன
நான் வந்து ஒரு பெரிய வைர வியாபாரி.
இருக்கட்டும்.
என் பெயர் மணிவண்ணன்.
ஆ, அப்படியே.
வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு சொந்த ஊர்ல மதுரைக்கு போலான்னு வர்ற வழியில இருட்டாயிடுச்சு.
ஆ, ஆ, ஆஹா, ஆ.
இந்த சத்திரத்தை பார்க்கும்போது இங்கே நான் தங்கி ஓய்வெடுத்து போலான்னு யோசனை. அதனால எனக்கு ஒரு தங்க வீடு கிடைக்குமா?
தங்க வீடு.
தங்க வேடா?
அந்த காலத்துல
ஆ, தங்க வேடம் எங்க போகுது?
ஐயா?
பழங்கஞ்சி மகாராஜான்னு ஒருத்தர் இருந்தார்.
பழம் தின்னியா?
பழங்கஞ்சி மகாராஜா.
பழகல்.
ஆச்சா, அவரு படை தளங்களை எல்லாம், இந்த தளவாடங்கள்னு சொல்றாங்களே, இந்த வேலு, வில்லு, அம்பு, கத்தி, அது மாதிரி இருக்கிறது எல்லாம் பாதுகாப்பா வைக்கணும்னு கல்லு கட்டடமா கட்டின இது.
ஆ சரிங்க. ம். ஆ. ஓ, இப்படி சத்திரமா அதுங்க?
ஆமா. ஆச்சா, இப்பெல்லாம் ராஜா காலமெல்லாம் மாறி போய் எல்லாம் மக்களாட்சி வந்துருச்சு.
ரொம்ப சந்தோஷம். ஓஹோ,
எல்லாரும் அங்கங்க இடிச்சாங்க. ஆனா கட்டடத்தை பார்த்து மன்னருக்கு இடிக்க மனசு வரல.
அப்படிங்களா?
ஆச்சா, ஏதோ இந்த பக்கம் போறவங்க வர்றவங்க ஒரு நாள் தங்கி ஓய்வு எடுத்துட்டு போகட்டுமே அப்படின்னு சொல்லி இந்த சத்திரத்தை அப்படியே விட்டுருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம். ஆஹா ஆஹா ஆஹா. அப்படிங்களா?
ஆமா.
வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா, தங்கிறதுக்காக தான் நான் தங்க வீடு கேட்டேன்.
ஆ, அதான் நீ என்னடான்னா
நீங்க பொண்ணாக செய்யப்பட்ட தங்க வீடுன்னு நீங்க நினைச்சிட்டீங்களா நமக்கு தெரியல.
அதான்
அதாவது தங்கிறதுக்கு எனக்கு ஒரு அறை வேணும், இவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இவ்வளவுதான்.
பாவி மவராச சக்கரவர்த்தி மாதிரி இருக்கான்.
ஒரு அறை வேணுமா?
எந்த நாட்டு சக்கரவர்த்தியோன்னு நான் இருந்தேன்.
சக்கரவர்த்தியா?
இந்த பிச்சைக்காரங்கிட்ட அடி வாங்குறதுக்கு வந்திருக்கான். அரை அவ்வளவுதானே கொடுத்துட்டு போறது நமக்கு.
ஒரு அறை.
ஆமாய்யா.
ஐயோ,
ஐயா, நான் சொல்ல வந்தது இந்த அறை இல்லை. நான் தங்கி ஓய்வு ஒரு சிறந்த அறை வேண்டும். இதில் எத்தனை அறைகள் இருக்கு பாத்தீங்களா?
ஓ, மொத்தம் 50 அறை.
50 அறை.
ஆச்சா.
அதுல ஒரு அறை தான் நான் கேட்டேன். நீங்க இந்த அறையை கேக்குறீங்களே.
ஐயோ, நான் ஒரு அறை வேணும்னு உடனே ஒரு வேளை ஏதோ பாவம் வேண்டுதல் போல் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டேன்.
ஓஹோ, அப்படியே இல்லை. அதாவது ரூம், ரூம் ஓய்வு சிறந்த ஒரு ரூம் வேணும்.
ரூம்பு, ஓ தங்க ரூம்பு
அந்த ரூம் இருந்தா போதும். அதுக்காக தான் நான் உங்களை கேட்டேன்.
இருக்கு இருக்கு, ஒரு ரூம் இருக்கு.
சரிங்க.
ஆனா ஒண்ணுப்பா,
என்ன
நான் என்னைக்கு இங்க வந்து சத்திரக்காரனா வந்தனோ அன்னில இருந்து ஒரு கண்டிஷன்.
வந்தீங்களோ? கண்டிஷனா?
ஆமா,
ஓஹோ, இருக்கும்ல. இவ்வளவு பெரிய சத்திரத்துக்கு கண்டிஷன் இல்லைன்னா எப்படி ஆகிறது?
ஏன்னா வந்து தங்குறவெல்லாம் நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்றான்.
ம், சரி
நானும் நம்பிதான் விடுறேன்.
சரி.
போகும்போது பூட்டையும் சாமியும் அடிச்சுட்டு போயிடுறான்.
வீட்டு சாமி கூட எடுத்துட்டு போயிடானுங்களா?
அதை கூட விடுறது இல்லப்பா.
ஐயோ.
அதனால இப்பெல்லாம் நான் ஒரு புதுசா யார் வந்து தங்குறதா இருந்தாலும் 3 பத்திரம்.
பத்திரம் எழுதி தரணுமா?
ஐயே, அதெல்லாம் இல்ல, நாக்கா வலிக்கிறது.
பத்திரம் எழுதி கையெழுத்து போட்டு.
நான் சொல்றது தர்ம நியாயப்படி 3 பத்திரம்.
ஓஹோ, அது தேவையில்லை. ஏன்னா இப்படிப்பட்ட கண்ணை கவரக்கூடிய இந்த வண்ண சத்திரத்துல இப்படிப்பட்ட சட்ட திட்டங்கள் இல்லைன்னா பொறுப்பு இல்லாம போயிடும்.
ஆமா
எதுவுமே ஒரு பிடிமானம் இல்லாம போயிடும். எதுக்குமே ஒரு நிர்வாகம் சரியா இருந்தா தான் செயல்பாடு நல்லா இருக்கும்.
ஆமா, என்ன
அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய பத்திரங்கள் என்னென்ன வரிசை சொல்லுங்க பார்க்கலாம்.
மொத பத்திரம் வாய் பத்திரம்.
முத பத்திரம். ஐயோ, நல்லா பல்லு விளக்கி காலை மாலை இருவேளை பல்லு விளக்கி வாய் சுத்தமா வச்சிருக்கிறீங்க ஐயா.
அதை சுத்தமா தப்பா வச்சிருக்க. இங்க 50 ரூம்பு.
ஆ சரிங்க சரி.
ஆச்சா, நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், திருடனும் இருப்பான்.
ம் ஆ ஓஹோ, ஐயோ.
நீயோ வைர வியாபாரி.
ஆமா ஆமா.
ஆச்சா, உங்ககிட்ட பொண்ணையும் பொருளையும் அடிக்கிறதுக்கு அது பேச்சு கொடுக்குற மாதிரி பேச்சு கொடுத்து, ஆமா,
ஓ, நல்ல மாதிரி கிட்ட வந்து பழகி பேசி பணத்தை அபகரிச்சுட்டு போயிடுவாங்க.
சண்டையா இழுத்து அடிக்கிற மாதிரி அடித்தடி மாதிரி எல்லாம் வச்சு கிடைக்கிறதுல அவனு புடிங்கிட்டு போயிட்டா நாளை காலையில முன்னாலதாயா நான்.
ஐயோ, ஓஹோ. அதனால வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க, வம்பு தும்புக்கு போகாதீங்க. வாய் பத்திரம்னு சொல்றீங்க.
வாய் பத்திரம்
ஒன்னாவது பத்திரம் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது பத்திரம் என்ன?
ரொம்ப முக்கியமான பத்திரம், கை பத்திரம்.
முக்கியமான பத்திரம். கை நீங்களே பாருங்க, நல்லா சோப்பிட்டு கழுவிருக்கேன்.
ஆமாமா ஆமாப்ப, என்ன கையை கழுவுறத பத்தி சொல்லுவேன்.
அருமையான கையா இருப்பாரு. சொல்லுங்க.
நீயோ வைர வியாபாரிங்கிற, மதுரையை விட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்கிற, பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்து எத்தனை நாளும் ஆச்சா.
ஆ ஆமா ஆமா ஆமாங்க ஐயா.
இது புழுக்க காலம்.
ஓஹோ, உட்கார காலம்.
இங்க ஆம்பளைங்களும் தங்குறாங்க, பொம்பளைங்களும் தங்குறாங்க.
ஓஹோ, அதுவும் சரிதான்.
அது அது திறந்து போட்டுட்டு தூங்கும்.
எத?
ஐயோ, கதவை சொல்லுங்க, நல்ல வேலை.
கதவைப்பா. ஆச்சா, நானும் திறந்தாப்படி இருந்துச்சு, மறந்தாப்படி கைய வச்சுட்டேன்.
ஓஹோ
எதுல?
ஓஹோ, அதனால கையை வச்சு எந்த ஒரு பொருளையும் நம்ம கை வச்சு மாட்டிக்காதீங்க.
மாட்டிக்கூடாது.
எங்க போனாலும் கை பத்திரம் வாய் பத்திரம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த கையினால பத்திரம் வச்சுக்கிறீங்க ஐயா.
ஆமா, அது மாதிரி ரெண்டாவது பத்திரம்
மூணாவது பத்திரம், ரெண்டு பத்திரம் முடிஞ்சு போச்சு. மூணாவது பத்திரம் முக்கியமான பத்திரம்.
முக்கியமான பத்திரம். ஆமா, ரொம்ப ஜாக்கிரதையா ஊன்னு சொல்லு.
சொல்லுங்க.
அப்புறம் நாளைக்கு வந்து என்ன அதை இதை மாட்டி விட்டுறாரு.
ஐயோ இல்ல இல்ல, மூணாவது பத்திரம் என்னன்னு மட்டும் சொல்லுங்க.
மொத பத்திரம் வாய் பத்திரம், ரெண்டாவது பத்திரம் கை பத்திரம், மூணாவது பத்திரம் உன் ஜாமான் பத்திரம்.
வாய் பத்திரம், கை பத்திரம்,
ஐயா, ஆனா வைர வியாபாரிங்கிற வேற என்னமோ மூட்டையெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்க.
ஜாமா பத்திரம். ஓஹோ, இந்த நல்ல வேலையா போச்சு. நான் எங்கேயோ போயிட்டேன்.
உம்பட பொருளை நீ ஜாக்கிரதையா பாத்துக்கணும். அதெல்லாம் காரணம் ஒண்ணு, இதெல்லாம் காரணம் ஒண்ணு அப்படின்னு நம்மள கேட்கப்படாது.
ம், ஓஹோ, அப்படிங்களா? சரி, இந்த சத்திரத்துல யார் யாரெல்லாம் தங்கி இருக்கிறாங்க? நான் தங்கி ஓய்வு எடுப்பதற்கு எந்த அறை, எத்தனை எண் கொண்ட அறை, தெளிவா சொல்லுங்க.
அதாவது இங்க நிறைய பேர் 50 பேர் தங்கியிருக்காங்க, சொல்லிட்டு இருக்க முடியாது.
ஆமா. ம்,
உனக்கு காலி இருக்கிற அந்த 49வது அறை காலி, 50ல வந்து ஒரு கிழவி இருக்கா.
என்னது கிழவியா? போயா போயா, நாங்களும் என்ன பண்ண பார்த்தேன்.
ஏன்
போய் போய் இப்படி இப்படி அழகான சத்தத்துல எவ்வளவு அம்சம் பொறுத்து சத்தம் கிழவியா போய் வச்சிருக்க. போயா, என்ன நீ போய் சத்தத்தை வச்சிருக்கிற?
ஏப்பா நான் வாயா போயாங்கிற அளவுக்கு
என்ன பண்ணிருக்க நீ? சத்தத்தை வச்சு பேசிட்டு கண்ட பக்கம் வெத்தலை வாக்க போட்டு எச்சி திருப்பி நான் அடிச்சிருப்பான்.
இது விவரங்கள். ஆனா நான் அடிச்சா நான் கழுவி விட்டு போறேன்யா.
என்ன கிளவியவா?
ஆமா ஆமா, இந்த பேர் வாழ ம்,
இல்ல கிளவி இல்லப்பா, எச்சி துப்புற எச்சிய.
ஆ ஆ சரி சரி.
ஆச்சா, அதுக்கு நீ ஒண்ணும் கவலைப்படாத, நீ போய் ஒண்ணு கூட்டிக்கோ.
அப்பாடா. ஐயோ வேண்டாம் வேண்டாம், நமக்கெல்லாம் அந்த வேலை இல்லை.
ஆச்சா,
அதான பார்த்தேன்.
49 காலி, நான் 50ல கிளவி.
ம் ம்,
ஆட 48 இப்பதாயா ஒரு 20 22 வயசு சேரும்.
ஆ, என்ன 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 சொன்னீங்க?
வயசு பொம்பளை
பொம்பளையா? இல்ல வயசு எத்தனை வயசு சொன்னீங்க?
20 22.
அண்ணே என்னண்ணே 20 28 வயசுன்னு சொல்றீங்க, தெளிவா சொல்லப்படாதா? இருங்க நான் போய் பார்த்தே வரேன்.
அப்பா நீ கைய ஒண்ணு பத்திரமா வச்சிருக்கிற மாதிரி தெரியலையே.
என்ன
ஆ தெரியல.
இல்லண்ணே, நீங்க
இல்ல கிளவில உன்னா அந்த துப்பு துப்புன்னு
இல்ல 18க்கு மேல 24க்கு கீழே இடைப்பட்ட வயசு.
கீழே நடுவுல
இது பார்த்து வரேங்க. இருங்க இருங்க.
வாயா வா.
என்னண்ணே இது விட மாட்டேங்கிறீங்க, அது விட மாட்டேங்கிறீங்க. சொல்லுங்க.
பாப்பியா பாப்பியா, இப்பவே தெரியுது நீ காஞ்சி போய் வந்திருக்கிற கதை.
நல்லா தெரிஞ்சிருச்சு.
இந்த பாரு, நான் நல்லது கெட்டது எல்லாம் சொல்றேன்.
என்ன சொல்லுங்க. ம் ம் ம்,
ஆச்சா, இது வந்து எல்லாரும் தங்குற அறை தான்.
சரி.
ஆச்சா, உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் வர்றாங்கல்ல,
ம், பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பெரிய பெரிய விஐபிலாம் வருவாங்க.
அவங்கெல்லாம் நடுவுல பட்டகச்சாலை இருக்குல்ல, அங்க ராத்திரி 11 மணியில இருந்து 3 மணி வரைக்கும் ஒரே டான்ஸு, குத்தாட்டம், கும்மாளம்.
ஆமா இருக்கு. ஆ, 3 மணி நேரம். ஓஹோ, இது இருக்கா?
அது மட்டும் இல்லையா, காசு இருந்தா எல்லாம் இருக்கு,
அவ்வளவுதானே. பணம் கொடுத்தா சந்தோஷமா இருக்கலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, பணம் இருந்தால் சந்தோஷம் உண்டு.
சந்தோஷமா இருக்கு,
ரொம்ப சரியா சொன்னீங்க.
அவ்வளவுதான்.
சரி, இந்த சத்திரத்துக்கு எப்படி போகணும், எப்படி வரணும், எந்த வழியா போகணும்?
நீ தங்குற அறைக்கு
ஆமா, என்னுடைய அறைக்கு நான் எந்த வழியா போகணும்?
நீ நேரா இடது பக்கம் போ.
இதுல இந்த பக்கம் திரும்பி அப்படி போனோம்னா
ஆமா, அங்க ஒரு கல்லு மேல விளக்கெரியும்.
கல்லு மேலையா?
ஆமாப்பா, அந்த காலத்துல எல்லாம் அப்படிதான்ப்பா, கல்லு மேலதான் விளக்கு.
அதுல மின் சர்வீஸ் எல்லாம் எப்படி அதுல போவாங்க? கரண்ட் இதெல்லாம் அப்படி எல்லாம் எப்படி அது கல்லுல?
அப்பெல்லாம் கரண்ட் கிடையாது.
ம்.
இந்த கல்லு கட்டடம் கட்டும் போதெல்லாம் கல்லு, அது மேல விளக்கு.
அப்பா. ஓஹோ.
சாயந்தரம் ஆனா ஒருத்தன் வந்து பத்த வைப்பான், காலையில ஆனா ஒருத்தன் வந்து அணைப்பான்.
ம் ம். அடே அப்பா, அப்ப பழமையிலும் புதுமை, ரொம்ப இனிமை.
ஆமா, அந்த இடத்துல அந்த கல் விளக்கு தெரியுதா?
ஆமா தெரியுது பாருங்க. ஆமா ஆமா ஆமா, அதைத்தானே சொல்றீங்க.
அந்த இடத்துல ஒரு முக்கு. ஆமா, அங்க ஒரு முக்கு, அதுல ஒரு மொகனப்பா.
ஓஹோ, சரி சரி சரி. ம். முக்கா ஒரு ஒரு முடக்கு. ம், முடக்கு போகுது அதுல.
முக்குன்னா ஒத்துக்க மாட்டியா?
இல்ல முக்குன்னு நான் எந்த முக்கு நினைச்சிட்டேன், வேற ஒண்ணும் இல்லை.
அப்படியே வேற.
ம்.
அப்படியே வலது கை பக்கமா வா, அதே மாதிரி கல் விளக்கு இங்க ஒண்ணு இருக்கும்.
வந்துட்டேன். ஓஹோ, இங்க ஒரு கல் விளக்கு இருக்கு.
ஆமா, அங்க ரெண்டாவது முக்கு.
ஓஹோ, இங்க ஒரு முதல் முக்கு, இங்க ஒரு ரெண்டாவது முக்கு.
அப்படியே வடக்கால, அப்படியே வடக்கால திரும்பி போனீங்கன்னா, ஆமா முக்குதான்.
அப்புறம் வடக்கம் திரும்பணுமா? வலது பக்கம் திரும்பினா அங்க ஒரு முக்கு.
ஆமா, அங்க மூணாவது முக்குல வந்துரும்.
ஐயோ, அதைத்தான் நானும் நினைச்சேன், வராம தான் கிடந்து ரொம்ப நாளா.
இந்த
ஆமா, சரி சரி, பரவாயில்ல. அப்ப 3 முக்கு தாண்டி நாலாவது முக்கு போனோம்னு சத்திரத்துக்கு போயிடலாம்.
ஆமா,
போயிடலாமா? ரொம்ப சந்தோஷம். கண்ணை கவரக்கூடிய இந்த சத்திரத்துல ஏதேனும் நாட்டிய நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் ஏதாவது இருக்குதா?
எல்லாம் எல்லாம் இருக்கு.
அப்படியா?
நீ ஒண்ணும் கவலைப்படாத.
எனக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி தர முடியுமா நீங்க?
நீ என்ன வேணும்னு கேளு. துட்டு என்ன துட்டு தர்றியோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் இருக்கு.
காசுத.
பார்த்தா அப்படித்தான் தெரியுது உங்களை பார்த்தா. பரவாயில்ல, எவ்வளவு பணம் வேணாலும் செலவு பண்ணிடலாம்.
சரி சரி, இதெல்லாம் அப்புறம் எவ்வளவுன்னு நான் கேட்டு சொல்றேன்.
சரி.
ஒரு 50 ரூபா கிடைக்குமா?
பணமா 50 ரூபாயா? என்ன ரொம்ப கீழே வந்து 50 ரூபாய் கேக்குறீங்க?
ஆனா இது என் செலவுக்கு கேட்கறப்பா.
ஒரு 7000 8000 கேட்டாலும் பரவாயில்ல.
ஐய, நான் என் செலவுக்கு கேட்கறேன்.
ஆமா, டீச்சர்.
உங்க செலவுக்கா? சரி, 50 ரூபா வேணுமா? சரி, அப்படிலாம் சரி, உங்களுக்கு போகும்போது சத்திரத்துட்டு போகும்போது மொத்தமா தந்துடுறேன்.
போகும்போது
இல்ல இல்ல, சத்திரத்துட்டு போகும்போது உங்களுக்கு மொத்தமா தந்துடுறேன்னு சொல்றேன்.
இல்ல ஒரு 10 ரூபா
ம், 10 ரூபாயா?
இல்ல, இப்படி எல்லாம் கூட கேட்பாங்க.
என்னங்க? ஓஹோ, இந்த மாதிரி பணம் கொடுன்னு கேட்பாங்க, ஏமாந்துறாதீங்க, யார்ட்டும் கொடுத்துறாதீங்கிறீங்க.
ஜாக்கிரதை, நீ உஷாரா உஷாரா இருக்கியான்னு பார்த்தேன்.
அதான் நான் பார்த்தேன்.
எப்பா ஒரு பீடி கீடி கிடைக்கும்?
என்ன பீடியா? என்னது பீடி? பத்த வச்சு குடிப்பாங்க அந்த பீடியா?
அதான் அதான்.
என்கிட்ட வந்தா பீடியெல்லாம் கிடையாது, கணேசன் பிடி வேணா உங்களுக்கு தரோம்.
அப்படியா?
அந்த விநாயகன் கணேசனுடைய பிடி.
சரி, நீ சத்திரத்துக்கு வேணா நடுவுல போய் பாரு, டான்ஸ் கீன்ஸ் எல்லாம் நடக்கும், ஆடிக்க.
ம் ம். அப்படிங்களா? ஐயா, ரொம்ப வெளிநாட்டுல இருந்து வந்ததுனால உடம்பெல்லாம் ஒரே அசதியா களைப்பா இருக்கு, உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்கு. எனக்கு குளிக்கிறது கொஞ்சம் வெண்ணி கிடைக்குமா?
50 இல்ல, 10 இல்ல, ஒரு பீடி கூட இல்ல.
இல்ல இல்ல.
இந்த துறைக்கு வெண்ணி வேணுமா?
வெந்நீர்.
போடா.
டொக்கு.
நல்ல வேலையா போச்சே. என்ன அவரு வந்தா ஏதோ நல்லா பெரியவர் மாதிரி நல்லா ஒரு உதவி செய்வாருன்னு பார்த்தா ரொம்ப வந்ததையும் எழுந்த கோச்சுட்டு போறாரே. யார் அது?
ஆஹா, மிகவும் சிறப்பு வாய்ந்த சத்திரம். பார்க்க பார்க்க எண்ணத்தை பறிகொடுத்தது போல தோன்றுகிறது.
மனசு கேட்கல, காஞ்சி வந்திருக்க கருவாடா.
மனசு கேட்கல. ஐயா தெரியும், எப்படி இருந்தாலும் என்ன தேடி வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அதான் ஏம்மா இந்த பாரு, ஆளை காட்டிட்டேன்.
Hi,
என்ன அளவுக்கு நீ அவரு கூட வச்சுக்கிறியோ?
யாரு அவரை நான் வச்சுக்கிறது?
இல்லம்மா, அந்த டான்ஸ் கீன்ஸு அதுல நீ லைக் பண்ணிட்ட கொட்டிடுவாரு.
சரி, லைக் பண்ணும். என்னத்த?
எல்லாம் வயிறோ அடிக்கிறீங்களா?
கொட்டவா கொட்டணும்.
ஆமா,
hello, hi, how are you?
Hello, hi,
இரு இரு, நான் புறப்பட்டுறேன். நடுவில்
அவசரம் ஒன்றும் இல்லை.
ஆமா.
Hello,
hello, how are you?
how are you? What's your name?
சொன்னாதான் ஆரம்பிப்பீங்களா? இல்லைன்னா ஆரம்பிக்க மாட்டேன்.
ஓ, நாட்டிய தாரகை. இந்த நாட்டிய தாரகை ஆட வேண்டுமானால் இந்த வைரவாரி மணிவண்ணன் பாட வேண்டும்.
ஆமா, அப்படியே ஆகட்டும்.
இவ்வளவுதானே? வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடி வா. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே.
தகது மீ தக சொன்ன தகது மீ தக சொன்ன தகது மீ தக சொன்ன.
இசையினில் மயங்கியே இன்புறும் அன்பே வா. இசையினில் மயங்கியே இன்புறும் அன்பே வா. இனில உன்னையே என் மனம் நாடுதே, இனில உன்னையே என் மனம் நாடுதே. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடி வா. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே. சிந்தனை விருந்தாகி ஜீவிக கனவாகி, சிந்தனை விருந்தாகி தெய்வீக கனவாகி விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே. சிந்தனை விருந்தாகி தெய்வீக கனவாகி விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே. மந்திர கண்ணாலே தந்திர மலை வீசும், மந்திர கண்ணாலே தந்திர மலை வீசும் சுந்தர வடிவே உன் சுவை காணவா. இந்திரவெல்லியே சந்திர ஒளியே, இந்திரவெல்லியே சந்திர ஒளியே, இடில உன்னையே என் மனம் நாடுதே. இடில உன்னையே என் மனம் நாடுதே. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே வா வா ஓடி வா. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே. மிகவும் அற்புதமான நாட்டியம். அதாவது கலை நிகழ்ச்சிக்கும் இசைக்கும் மயங்காதோர் உண்டா? இசை கேட்டால் புவி அசைந்தாடும் என்று சொல்லியிருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவனை பார்க்க பார்க்க, இவனுடைய நடனத்தை கண்டு களிக்க மீண்டும் ஏன் இரண்டு கண்கள் போதவில்லையே என்று துடித்துக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் 1000 கண்கள் வேண்டும். எப்படி என்றால், விண்மீன்கள் கண்ணுறங்க வெள்ளி நிலா தாலாட்ட உன்மடியில் நான் தூங்கவா, உயிர் ஓவியத்தை நான் காணவா. விண்மீன்கள் கண்ணுறங்க வெள்ளி நிலா தாலாட்ட உன்மடியில் நான் தூங்கவா, உயிர் ஓவியத்தை நான் காணவா. விண்மீன்கள் கண்ணுறங்க வெள்ளி நிலா தாலாட்ட உன்மடியில் நான் தூங்கவா, உயிர் ஓவியத்தை நான் காணவா. காற்றோடு கலந்த மனம் காற்றுக்கது சொந்தமில்லை. காற்றோடு கலந்த மனம் காற்றுக்கது சொந்தமில்லை, காற்றுக்கது சொந்தமில்லை. விண்மீன்கள் கண்ணுறங்க வெள்ளி நிலா தானாட உன்மடியில் நான் தூங்கவா, உயிர் ஓவியத்தை நான் காணவா. சிப்பியிலே முத்து உண்டு, சிப்பிக்கது சொந்தமில்லை. சிப்பியிலே முத்து உண்டு, சிப்பிக்கது சொந்தமில்லை, சிப்பிக்கது சொந்தமில்லை. பின்னீங்கள் கண்ணுறங்க வெள்ளி நிலா தானாட உன்மடியில் நான் தூங்கவா, உயிர் ஓவியத்தை நான் காணவா. இவ்வுலகம் நமக்கு உண்டு, அவ்வுலகம் நமக்கு இல்லை. எவ்வுலகம் நமக்கு உண்டு, அவ்வுலகம் நமக்கு இல்லை, அவ்வுலகம் நமக்கு இல்லை. பின்மீன்கள் கண்ணுறங்க வெள்ளி நிலா தானாண்ட உன்மடியில் நான் தூங்கவா, உயிர் ஓவியத்தை நான் காணவா, உயிர் ஓவியத்தை நான் காணவா. அருமை அருமை அருமை. மீண்டும் தேவைப்படும் நேரத்திலே ஐயா அவர்களிடத்தை எடுத்து சொல்லி மேற்கொண்டு நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த சத்திரத்துக்கு தேடி சென்று நமது அறை கொடுக்கப்பட்ட அறையை தேடி செல்கின்றேன். இப்பொழுது செல்கின்றேன்.